Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இந்த புது வருடத்துல ஒரு சில தானங்களை செய்யும் பொழுது மகிழ்ச்சியானது பெருகுவதோடு யோகங்களும் நம்மை வந்து சேரும். இந்த புது வருடத்துல என்ன தானங்களை செய்யலாம் என்பதை பற்றி தான் தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒவ்வொருவரும் இந்த வருடம் மகிழ்ச்சியான வருடமாக அமைய வேண்டும். சென்ற வருடம் நாம் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மறைய வேண்டும். புதிதாக பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆண்டு நினைத்ததெல்லாம் நடக்க வேண்டும். மகிழ்ச்சியான சுபகாரியங்கள் நம் வீட்டில் நடக்க வேண்டும், நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று பலவிதமான பிரார்த்தனைகளை செய்துதான் இந்த புத்தாண்டை நாம் வரவேற்றிருந்திருப்போம். நம்மை பிடித்திருந்த பீடை தரித்திரியமெல்லாம் ஒளிந்து ஈசனின் பரிபூரணமான அருளை பெறுவதற்கு இந்த புதிதாக பிறந்திருக்கக்கூடிய ஆண்டுல இந்த தானத்தை செய்யுங்கள். புத்தாண்டு பிறந்திருக்கக்கூடிய இந்த தருணத்துல ஒரு சிலர் ஆலயங்களுக்கு சென்று இது போன்ற பிரார்த்தனைகளை வைப்பார்கள். இன்னும் சிலர் வீட்டிலேயே வழிபாடுகளை செய்து இந்த ஆண்டை முழுமையாக தொடங்குவார்கள். குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் மகிழ்ச்சியாக இந்த ஆண்டை தொடங்கிய பலருக்கும் இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமையும். நாம் எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னதாக இந்த ஒரு செயல் நம்முடைய வாழ்க்கையே மாற்றக்கூடியதாக அமையும். அது என்ன செயல் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த ஆண்டு ஒவ்வொருவரும் தங்களுடைய மனதுல இந்த ஆண்டு இதை நாம் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு உறுதிமொழியை எடுப்போம். அந்த வகையில இந்த ஆண்டு திருநங்கைகளுக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்வதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். திருநங்கைகள் இருக்கக்கூடிய இடத்தை தேடி சென்று அவர்களுக்கு தேவையான பொருட்களை தானம் செய்யலாம். அல்லது உணவு, உடை, இனிப்பு வகைகளை இந்த புத்தாண்டு தொடங்கிய நாள் முதல் நீங்கள் செய்வதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தானங்களை செய்த பிறகு அவர்களிடம் மனதார ஆசிர்வாதம் பெற வேண்டும். அதன் பிறகு அவர்கள் கையால் 1 ரூபாய் கேட்டு வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 1 ரூபாய் நாணயத்தை கொண்டு வந்து வீட்டில் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பத்திரமாக செலவு செய்யாமல் வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமின்றி இந்த தானமானது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து கெட்ட சக்திகளையும் அகற்றிவிடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. திருநங்கைகளை மதித்து அவர்களுக்கு தானங்களை வணங்கி அவர்களிடம் ஆசிகளை பெறுவது ஒரு சில இடங்கள்ல ரொம்ப பாரம்பரியமாகவே செய்து வருகின்றார்கள். வட இந்தியர்கள் இதை ரொம்ப கடுமையாக பின்பற்றி வருகின்றார்கள். தங்களுடைய வீட்டுல எந்த ஒரு சுபகாரியம் நடத்துவதாக இருந்தாலும் சரி, திருநங்கைகளை வீட்டிற்கு வரவழைத்து அவர்களுக்கு தேவையான உடைகள், ஆபரணங்கள், பணம் இது போன்றவற்றை கொடுத்து அவர்களிடம் ஆசிர்வாதம் பெற்ற பிறகுதான் அவர்கள் வீட்டில் சுபகாரியத்தை செய்வார்கள். அவர்களுக்கு செய்யக்கூடிய தானம் முழுமையாக இறைவனை சென்றடையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. இப்படியாக இந்த வருடம் பிறந்திருக்கக்கூடிய இந்த புது மாதத்துல திருநங்கைகளுக்கு தானத்தை செய்து அவர்களிடம் ஆசிர்வாதம் பெற்றால் இந்த வருடம் முழுவதும் நமக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக அமையும். அதே போல சென்ற வருடம் நாம் பட்ட துன்பங்கள் அனைத்தும் தொடராமல் இந்த வருடம் மகிழ்ச்சியான வருடமாக அமைய ஒரு சில வழிபாடுகளை நாம் செய்ய வேண்டும். எப்பொழுதுமே வீட்டில் தீபம் ஏற்றக்கூடிய வழக்கம் நம்மிடம் இருக்கு. தீபம் அப்படின்னு சொல்லும் பொழுது இருளை நீக்கி ஒளியை தருவதுதான். இந்த தீபத்தை ஏற்றுவதை நம் மனதில் இருக்கக்கூடிய இருள் மட்டுமல்லாமல் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய கவலை என்னும் இருளையும் நீக்கி இந்த தீபத்தின் ஒளியைப் போல நம் வாழ்வும் பிரகாசமாக சுடர்விட இறைவனிடம் வேண்டி வணங்க வேண்டும். ஒரு பெரிய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல 8 திரிகளை போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அந்த 8 திரிகள் ஏற்றுவதற்கு ஏற்றாற் போல ஒரு பெரிய அகல் விளக்காக எடுத்துக்கொள்ளுங்கள். இதற்கு புது அகல் விளக்கை பயன்படுத்த வேண்டும். 8 பஞ்சுத்திரி, சுத்தமான பசும் நெய். பசும் நெய் கிடைக்காதவர்கள் சுத்தமான நல்லெண்ணெயை பயன்படுத்திக் கொள்ளலாம். அத்துடன் வாசனை மிக்க மலர்கள். இவைகள்தான் இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு தேவையான பொருட்கள். இந்த விளக்கை சுத்தமாக கழுவி மஞ்சள் பூசி குங்குமம் போட்டு வைத்து நெய் ஊற்றி 8 திரி போட்டு விளக்கின் மீது பூ வைத்து பூஜை அறையில் வைக்க வேண்டும். இந்த வருடத்துல நீங்கள் அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் நீங்கி இந்த புது வருடத்துல நல்லபடியாகவும் செல்வ செழிப்புடனும் லக்ஷ்மி கடாட்சத்துடனும் வாழ வேண்டும் என்று மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டி இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். அதன் பிறகு உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று மனதார இறைவனை வழிபாடு செய்து வாருங்கள். இது மார்கழி மாதம் என்பதனால பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பு. துளசி மாலையை பெருமாளுக்கும் வெற்றிலை மாலையை ஆஞ்சநேயருக்கும் சாற்றி வழிபட்டால் கூடுதல் பலனை பெற முடியும். இப்படியாக இந்த தீபத்தை நம் வீட்டில் ஏற்றி அமைதியாக அமர்ந்து நம் பிரார்த்தனைகளை மனதார இறைவனிடம் குலதெய்வத்திடம் வேண்டி இந்த வருடத்தை நாம் முன்னோக்கி செல்வோம். இதனால் நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் மறைந்து செல்வ செழிப்புடன் மகிழ்ச்சி பொங்க வாழ இறைவன் எல்லா வரங்களையும் நமக்கு வாரி வழங்குவார். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.